ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஏன் இந்திய அணி ரீசெண்டாக அதிகமான தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க டெஸ்ட் மேட்ச்லங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜாண்டி ரோட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா, இந்திய அணி சமீப காலமாக ஸ்பின் பவுலருக்கு எகெயின்ஸ்டாக ரொம்ப ரொம்ப திணறாங்க, சீக்கிரம் அவுட் ஆகிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐபிஎல் மற்றும் டி டுவெண்ட்டியில் மட்டும்தான் இந்திய அணி அதிகமான கவனங்களை செலுத்திக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால தான் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் டெஸ்ட் மேட்சில் சமீப காலமாக அதிக நேரம் நிற்க முடியலை. இன்னும் பல வீரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவிஎஸ் லக்ஷ்மன், ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர், ஷேவாக் இந்த மாதிரி, அப்புறம் முகமது கைஃப், பல டெஸ்ட் ஜாம்பவான்கள் இந்திய டீமில் இருந்திருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு யாரும் டெஸ்ட் மேட்சை விரும்பி விளையாடுறது கிடையாது. அப்படி விரும்பி விளையாடக்கூடிய பிளேயரையுமே வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் போர்டு செலக்ட் பண்ணுறது கிடையாது. இதுவுமே மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாக இருக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் மேட்சாக இருக்கட்டும், ஒன் டே மேட்சாக இருக்கட்டும், அதாவது டெஸ்ட் மேட்ச் விளையாடுறவங்க தான் ஒன் டே மேட்ச் விளையாடுவாங்க, ஒன் டே மேட்ச் விளையாடுறவங்க தான் டெஸ்ட் மேட்ச் விளையாடுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா டி டுவெண்ட்டிக்கு ஒரு டீமு, டெஸ்ட் மேட்சுக்கு ஒரு டீமு, அது போக ஒன் டே மேட்சுக்கு ஒரு டீமு. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்குதுன்னு நிறைய ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக விளையாண்ட ஐந்து டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வந்து பார்த்திங்கன்னா மூணு தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் சரியான பவுலர்களை இந்திய அணி பயன்படுத்துறது கிடையாது. நல்ல நல்ல பவுலர்கள் இருக்கிறாங்க, அவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சொற்ப பவுலரை தூக்கி இந்திய அணியில் வச்சிடுறாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு காரணமாக இருக்குது. வெளிநாட்டு பிளேயர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அணியை பற்றி சிறப்பான பந்து வீச்சாளர்கள் எல்லாமே இந்திய அணிகிட்ட இருக்குது, ஆனால் அவங்க சரியான முறைகளில் அவங்கள பயன்படுத்துறது கிடையாது. சமீபத்தில் நடந்த சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் மேட்ச்சு கூட இந்திய அணி தோல்விகளை சந்திச்சிருக்காங்க. டெஸ்ட்டில் ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி இப்போ திணறிட்டு வந்துகிட்டு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனையை கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? அதை கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். எதனால் இந்திய அணி அதிக தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க? உங்கள் மனசில் படுறத கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.